ஐடி ஊழியர் கவின் கொலை வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கியிருக்கலாம். சாலமன், இந்த வழக்கு விசாரணையின் முழு பின்னணியும் விவரிங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த ஐடி ஊழியரான கவின் செல்வ கணேஷ் கடந்த 27ஆம் தேதி திருநெல்வேலியில படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கானது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில பல்வேறு தகவல்களானது வெளியானது. குறிப்பாக சப் இன்ஸ்பெக்டரோட மகளை இவர் காதலித்து வந்ததாகவும் வேறு சமூகத்தை சேர்ந்ததால தொடர்ச்சியாக எதிர்ப்பு கிளம்பிய நிலையில அந்த பெண்ணோட அண்ணன் இந்த கொலையை அரங்கேற்றி இருப்பது தெரிய வந்ததை அடுத்து இது தொடர்பாக சுர்ஜித் என்பவரை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட இவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கையில எடுக்கப்பட்டது. மேலும் இவருக்கு நீதிமன்ற காவலும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த குற்றம் சாட்டப்பட்டவரோட தந்தை மற்றும் தாய் ஆகியோர் தமிழ்நாடு காவல்துறையில சப் இன்ஸ்பெக்டர்களாக இருப்பதால அவர்களை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் இவர்கள் காவல்துறையில இருப்பதால உரிய விசாரணை நடைபெறாது என பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில தற்போது இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றி தமிழக காவல்துறை டிஜிபி சங்கர் ஜிவால் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார். இந்த விசாரணை நேர்மையாகவும் நடைபெறும், சுதந்திரமாக நடைபெறுவதற்காக இந்த சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் பின்னர் இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்ட நிலையில இதற்காக விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டு உரிய கோப்புகள் இவர்கிட்ட வழங்கப்பட்டு மீண்டும் இதற்கான உண்மையான குற்றவாளி யார் என்பது தொடர்பான விசாரணையை மேற்கொள்வார்கள் என போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள் தொகை
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம்.
பிச்சை கேட்கல நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.